வணக்கம் வீவர்ஸ். மகா கந்த சஷ்டி நாற்பத்தி எட்டு நாட்கள் விரதம் இருப்பவர்கள் எப்பொழுது துவங்க வேண்டும் என்று இந்த பதிவில் பார்க்கலாம். மாதம் மாதம் சஷ்டி விரதம் வந்தாலும் ஐப்பசி மாதம் வரும் வளர்பிறை சஷ்டி மகா கந்த சஷ்டி என்று அழைக்கப்படுகிறது. திருச்செந்தூரில் நடைபெறும் மகா கந்த சஷ்டி திருவிழாவுக்கு புரட்டாசி மாதத்திலேயே ஆயிரக்கணக்கான முருக பக்தர்கள் விரதம் இருப்பார்கள். இதில் நாற்பத்தெட்டு நாட்கள் விரதம் இருக்கும் பக்தர்கள் எப்பொழுது மகா கந்த சஷ்டி விரதத்தை துவங்க வேண்டும், எந்த தேதியில் துவங்கி எந்த தேதியில் முடிக்க வேண்டும் என்று இந்த பதிவில் காணலாம். அதுக்கு முன்னாடி இது போல ஆன்மீக தகவலை தெரிஞ்சுக்க என்னோட Remarkable Ramesh சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும். தமிழகம் முழுவதும் உள்ள கோயில்களில் ஆண்டு முழுவதும் பல திருவிழாக்கள் சிறப்பாக கொண்டாடினாலும் முருகப்பெருமானுக்கு திருச்செந்தூரில் நடக்கும் கந்த சஷ்டி திருவிழா மிகவும் விசேஷமானது. இதற்காக பக்தர்கள் நாற்பத்தி நாட்கள் விரதம் இருப்பார்கள். ஒவ்வொரு மாதமும் வளர்பிறை சஷ்டிக்கு விரதம் இருக்கும் பக்தர்கள் இருக்கிறார்கள். ஆனால் ஐப்பசி மாதம் சஷ்டி மகா கந்த சஷ்டியாக சூரசம்ஹாரம் நடந்ததால் மிகவும் சக்தி வாய்ந்த சஷ்டி விரதமாக கருதப்படுகிறது. மகா கந்த சஷ்டி விரத முறைகளை பார்க்கலாம். கந்த சஷ்டிக்கு பல வகை விரதங்கள் உள்ளன. இதில் முக்கியமானது நாற்பத்தி நாட்கள் விரதம் இருப்பதாகும். அதாவது ஐப்பசி மாதம் வரும் வளர்பிறை சஷ்டிக்கு ஒன்றரை மாதங்களுக்கு முன்னே விரதம் இருக்க துவங்குவார்கள். சிலர் ஐப்பசி மாதம் அமாவாசை துவங்கி மகா சஷ்டி வரை ஆறு நாட்கள் விரதம் இருப்பார்கள். மகா கந்த சஷ்டி அக்டோபர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி திங்கட்கிழமை அன்று வருகிறது. தமிழ் பஞ்சாங்கம்படி ஐப்பசி மாதம் பத்தாம் தேதி கந்த சஷ்டி விழா நடக்கிறது. நாற்பத்தி எட்டு நாட்கள் கந்த சஷ்டி விரதம் துவங்கும் தேதியை பார்க்கலாம். இந்த ஐப்பசி சஷ்டிக்கு நாற்பத்தி நாட்கள் விரதம் இருப்பவர்கள் செப்டம்பர் பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு புதன்கிழமை அன்று துவங்கலாம். இந்த நாற்பத்தி எட்டு நாட்கள் விரதத்தை அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி திங்கட்கிழமை அன்று முடிகிறது. திருச்செந்தூரில் ஆறு நாட்கள் திருவிழாக்கள் நடக்கும். திருச்செந்தூரில் சூரசம்ஹாரம் நடந்த புண்ணிய தலங்களில் முருகப்பெருமானுக்கு சம்ஹார மூர்த்தியாக ஆறு நாட்களுக்கு திருவிழா நடக்கும். கந்த சஷ்டி நாற்பத்தி நாள் விரதம் இருப்பவர்கள் அசைவம் சாப்பிடுவதை தவிர்த்து வெங்காயம், பூண்டு, மசாலா பொருட்கள் போன்ற உணவுகளை தவிர்த்து சாத்வீகமான உணவுகளை உண்டு தினமும் கந்த சஷ்டி முருகர் கவசங்களை பாராயணம் செய்து வரலாம். முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளில் இரண்டாம் படை வீடான திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோயிலில் கந்த சஷ்டி விழாவும் அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி அன்று விமர்சையாக நடைபெறும். முருக பக்தர்கள் நாற்பது நாட்கள் விரதம் இருந்து மகா கந்த சஷ்டி அன்று முருகப்பெருமானை வழிபட்டால் அவர்கள் வைக்கும் வேண்டுதல் அனைத்தும் நிறைவேறும். மீண்டும் இது போல அற்புதமான ஆன்மீக தகவலோடு சந்திக்கலாம். தொடர்ந்து இது போல வீடியோஸ் பார்க்க என்னோட Remarkable Ramesh சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓம் சரவண பவா. நன்றி, வணக்கம்.